காப்போம் நம்மை காக்கும் 48 எனும் சீரிய திட்டத்தில் இது நாள் வரை 1 லட்சம் ரூபாய் கட்டணமில்லாமல் இலவச மருத்துவ சேவை பெற்றுக் கொண்டிருந்தவர்களுக்கு இனிமேல் 2 லட்சமாக உயர்த்தி தரப்படவிருக்கிற இந்த சிறப்பு மிகுந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருப்பவர்களை வரவேற்று சிறப்பித்து விட்டிருக்கிற தமிழ்நாடு சுகாதார சீரமைப்பு திட்டத்தின் திட்ட இயக்குனர் பெருமதிப்பிற்குரிய மருத்துவர் அருண் தம்புராஜ் IAS அவர்களே, தலைமை பொறுப்பேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறையின் செயலாளர், அரசு முதன்மை செயலாளர் பெருமதிப்பிற்குரிய முனைவர் ப. செந்தில்குமார் IAS அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து உரை நிகழ்த்தி வீற்றிருக்கின்ற வணக்கத்துக்குரிய சென்னை மாநகராட்சியின் மேயர் மரியாதைக்குரிய சகோதரி பிரியா ராஜன் அவர்களே, வருகை தந்து சிறப்பித்து வீற்றிருக்கிற பொது சுகாதாரத்துறையின் இயக்குனர் பெருமதிப்பிற்குரிய மருத்துவர் செல்வ விநாயகம் அவர்களே, மருத்துவக் கல்வி மற்றும் ஆராய்ச்சி துறையின் இயக்குனர் பெருமதிப்பிற்குரிய சங்குமணி அவர்களே, இறுதியாக நன்றி உரையாற்றவிருக்கின்ற இந்த திட்டத்தின் இணை இயக்குனர் மருத்துவர் ரவிபாபு அவர்களே, வருகை தந்து சிறப்பித்திருக்கிற உங்கள் அத்தனை பேர் பெரியோர்களே, பத்திரிகை மற்றும் ஊடகவியலாளர்களே, இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியின் மூலம் விருதுகளை பெற வருகை தந்திருக்கின்ற தனியார் மற்றும் அரசு மருத்துவ நிர்வாகங்களைச் சேர்ந்த மருத்துவ பெருமக்களே, 108 வாகனத்தில் பணியாற்றி இன்றைக்கு சிறப்பான வகையில் பணியாற்றியமைக்காக விருது பெற வருகை தந்திருக்கின்ற பணியாளர் பெருமக்களே, பத்திரிகை மற்றும் ஊடகவியலாளர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் முதற்கண் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இந்த துறையில் பல்வேறு புதிய புதிய திட்டங்களை இன்றைக்கு தொடர்ந்து செயல்படுத்தி வருகிறார்கள். மக்களை தேடி மருத்துவம், இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48, இதயம் காப்போம், பாதம் பாதுகாப்போம், நடப்போம் நலம் பெறுவோம், சிறுநீரக பாதுகாப்பு திட்டம், சமூக அளவிலான புற்றுநோயை கண்டறியும் திட்டம், மக்களை தேடி மருத்துவ ஆய்வக திட்டம், தொழிலாளர்களை தேடி மருத்துவ திட்டம் என்று பல்வேறு வகையான புதிய புதிய திட்டங்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டில் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த திட்டங்களை பொறுத்தவரை இந்தியாவில் மட்டுமல்ல, வேறு எந்த நாட்டிலும் கூட மக்களை தேடி சென்று நேரடியாக இது போன்ற காரியங்கள் செய்வது என்பது தமிழ்நாட்டில் மட்டுமே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற அந்த சிறப்பு. அந்த வகையில்தான் இங்கே உரையாற்றிய நம்முடைய துறையின் செயலாளர் அவர்களும் அதேபோல் DPH அவர்களும் நம்முடைய NHM MD அவர்களும் எடுத்து சொன்னதைப் போல 2021 டிசம்பர் திங்கள் 18ஆம் தேதி மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களால் தொடங்கி வைக்கப்பட்ட திட்டம்தான் இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48 என்கின்ற இந்த திட்டம். இந்த திட்டத்தை பொறுத்தவரை இதனுடைய நோக்கம் சாலை விபத்துகளுக்குள்ளாபவர்களை உடனடியாக மீட்டெடுத்து அவர்களை காப்பாற்றுவது. மனித உயிரினம் என்பது விலை மதிப்பற்ற ஒன்று என்று, எனவே இந்த விபத்துக்குள்ளானவர்களை உடனடியாக காப்பாற்றுவது என்பது இந்த திட்டத்தின் மிக முக்கிய நோக்கம். இதற்கு முன்னால் எல்லாம் விபத்துகள் நேர்ந்தால் விபத்துக்குள்ளானவர்களை காப்பாற்றுவது என்பது அவர்களிடத்தில் பணம் இருக்க வேண்டும், சரியான நேரத்திற்கு மருத்துவமனைக்கு செல்ல வேண்டும், மருத்துவமனைக்கு அழைத்து செல்வதற்கு உதவியாக ஆட்கள் இருக்க வேண்டும், இப்படி பல விஷயங்கள் இருக்கிறது. ஆனால் விபத்து என்று வருகிற போது நிச்சயமாக உதவுவதற்கு ஆட்கள் தயங்குவார்கள். காரணம், என்னதான் மனிதாபிமானம் இருந்தாலும் மனித நேயம் உள்ளவர்களாக இருந்தாலும் கூட விபத்துக்குள்ளானவரை கொண்டு போய் நீங்கள் மருத்துவமனையில் சேர்க்கும் போது மருத்துவமனை நிர்வாகமே கேட்கும், எந்த இடத்தில் விபத்து நேர்ந்தது, எப்போது நடந்தது, எந்த மாதிரியான வாகனம் தாக்கியது, நீங்கள் சாட்சியாக அதற்கு இருக்க வேண்டும் என்றெல்லாம் சொல்லி உதவுபவர்களை சாட்சியாக ஆக்கிவிடுவார்கள். பிறகு காவல்துறையின் விசாரணைகளுக்கு நீதிமன்றங்களின் நெடிய படிக்கட்டுகளை ஏறி இறங்கி கொண்டிருக்க வேண்டும். இப்படியான சூழ்நிலை இருக்கிற காரணத்தினால்தான் விபத்துக்குள்ளானவர்களுக்கு உதவும் மனப்பான்மை என்பது பெரிய அளவில் இல்லாமல் போனது. இந்த நிலையில்தான் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் தமிழ்நாட்டில் ஒரு 500 இடங்கள் எங்கே எல்லாம் அதிக அளவிலான விபத்துகள் ஏற்படுகிறதோ அந்த மாதிரி இடங்கள் ஒரு 500 இடங்களை நெடுஞ்சாலைத்துறையின் சார்பில் கண்டறிந்து அதை ஒட்டியிருக்கிற தனியார் மற்றும் அரசு மருத்துவமனைகளை தேர்ந்தெடுத்து இந்த திட்டத்தை செயல்படுத்துவது என்று திட்டமிட்டார்கள். அந்த வகையில் இந்த திட்டம் தொடங்கியதும் இந்த முதல் 48 மணி நேரத்தில் விபத்துக்குள்ளானவரை கொண்டு வந்து மருத்துவமனைக்கு சேர்ப்பது, நான் ஏற்கனவே சொன்னதைப் போல சட்ட சிக்கல் இருக்கிற காரணத்தினால் அதை கொண்டு வந்து சேர்ப்பவர்களுக்கு அரசாங்கமே ஊக்கப்படுத்துகிற வகையில் அவர்களுக்கு ஒரு 5000 ரூபாய் ஊக்கத்தொகை வழங்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் இந்த திட்டம் 2021 டிசம்பர் 18 தொடங்கி இதுவரை கடந்த 3 ஆண்டுகளில் மிகப்பெரிய அளவிலான விபத்துகளிலிருந்து மக்களை மீட்டெடுக்கும் முயற்சி நடைபெற்றிருக்கிறது. இந்த திட்டத்தில் மிக முக்கியமான இன்னொரு அம்சமும் கூட, இந்த திட்டத்தில் பயனடைபவர்கள் ஏதோ தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களாக மட்டுமே இருக்க வேண்டும் என்கின்ற நிலை இல்லை, இந்தியாவில் மற்ற மாநிலங்களைச் சேர்ந்தவர்களாகவும் இருக்க வேண்டும் என்கின்ற நிலை இல்லை. இந்த விபத்துக்குள்ளானவர்கள் சுற்றுலா, ஆன்மீக சுற்றுலா என்று பல்வேறு காரணங்களுக்காக தமிழகத்திற்கு வருபவர்களுக்கு எந்த நாட்டை சேர்ந்தவராக இருந்தாலும் எந்த மாநிலத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் விபத்துக்குள்ளானால் முதல் 48 மணி நேரத்தில் அவரிடத்தில் பணம் இருக்கிறதோ இல்லையோ, முதல் 48 மணி நேரத்தில் உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு போய் சேர்த்து அரசின் சார்பில் 1 லட்சம் ரூபாய் அவர்களுக்கு அந்த சிகிச்சைக்கு தந்து உடனடியாக அவருடைய உயிரை காப்பாற்றுவதுதான் இந்த திட்டத்தின் மிக முக்கியமான நோக்கம். அந்த வகையில் 1 லட்சம் ரூபாய் என்று இது தொடங்கி இதுவரை எவ்வளவு பேர் இதில் இன்றைக்கு காப்பாற்றப்பட்டிருக்கிறார்கள் என்றால், இந்த திட்டம் தொடங்கியதற்கு பிறகு இன்றைக்கு 3,20,264 பேர் விபத்துகளிலிருந்து மீட்டெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். 3,20,204 உயிர்கள், அனைத்து உயிர்களுமே அதாவது உயிரிழக்கும் தருவாயில் விபத்துகள் என்றில்லை, எல்லா நிலையிலும் 3,20,264 பேருக்கு இன்றைக்கு இந்த திட்டம் உதவி இருக்கிறது. அதற்காக அரசு இந்த திட்டத்திற்காக செலவிட்டிருக்கிற தொகை 279,77,32,120 ரூபாய். ஏறத்தாழ 280 கோடி ரூபாய் இந்த திட்டத்திற்காக இதுவரை செலவிடப்பட்டிருக்கிறது. 280 கோடி செலவில் 3,20,264 பேருக்கு இந்த விபத்துக்குள்ளானவர்களுக்கு இதில் உதவி செய்யப்பட்டிருக்கிறது. இப்படி அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிற உதவி 1 லட்சமாக இருந்தது. தமிழக அரசை பொறுத்தவரை தமிழ்நாட்டின் அரசு மருத்துவமனைகள் ஒரு 248லும், தனியார் மருத்துவமனைகள் 473லும், ஒட்டுமொத்தமாக 721 மருத்துவமனைகளில் இந்த திட்டம் பயன்பாட்டில் செயல்பாட்டில் இருக்கிறது. இந்த 721 மருத்துவமனைகளிலும் இன்றைக்கு இந்த திட்டம் 1 லட்சம் ரூபாய் என்கின்ற அளவில் செயல்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சரிடத்தில் நம்முடைய மருத்துவர்கள் பொதுமக்கள் வைத்த கோரிக்கை ஏற்று கடந்த நிதிநிலை அறிக்கையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் இந்த துறைக்கு சொன்ன அறிவுறுத்தலுக்கு ஏற்ப இந்த 1 லட்சம் ரூபாய் 2 லட்சம் ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. அந்த வகையில் இன்றைக்கு அந்த 2 லட்சம் ரூபாய்க்கான ஆணை இன்றைக்கு வெளியிடப்பட்டிருக்கிறது. இன்று முதல் இந்த விபத்துக்குள்ளாபவர்களுக்கு அதிகபட்சமாக அரசின் சார்பில் செலவு செய்யப்படும் தொகை 2 லட்சமாக உயர்த்தப்படவிருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். அதோடு மட்டுமல்லாது ஏற்கனவே இந்த 3,20,264 விபத்துக்குள்ளானவர்களை மீட்டெடுத்து அவர்களுக்கு சிகிச்சை அளித்ததில் மிக சிறப்பான வகையில் செயல்பட்ட 3 அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளைச் சேர்ந்த முதல்வர்களுக்கும், 3 அரசு மருத்துவமனைகளைச் சேர்ந்த அலுவலர்களுக்கும், 3 தனியார் மருத்துவமனைகளைச் சேர்ந்த நிர்வாகிகளுக்கும் இங்கே இப்பொழுது விருதுகள் வழங்கப்படவிருக்கிறது. மிக சிறப்பாக இந்த திட்டத்தை செயல்படுத்துகிற ஒரு 9 நிர்வாகங்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு விருதுகள் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக வழங்கப்படவிருக்கிறது. அரசு மருத்துவக் கல்லூரிகளைச் சேர்ந்த 3 பேர், அரசு மருத்துவமனைகளைச் சேர்ந்த 3 பேர், தனியார் மருத்துவமனைகளைச் சேர்ந்த 3 பேருக்கென்று 9 பேருக்கு இந்த விருதுகள் இப்பொழுது வழங்கப்படவிருக்கிறது. இந்த விருதுகள் வழங்குவதற்கான நோக்கமும் கூட இந்த திட்டத்தை இன்னமும் வேகமாக விரைவாக கொண்டு சென்று மக்களுக்கு பெரிய அளவில் பயனுள்ள திட்டமாக இதை ஆக்குவதற்கு அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகள் முனைப்பு காட்டிட வேண்டும் என்றும், இப்படி தொடர்ந்து செய்து கொண்டிருப்பவர்களை இந்த அரசு பாராட்டும், ஊக்கப்படுத்தும், உற்சாகப்படுத்தும் என்பதை உறுதிப்படுத்துகிற வகையிலும் இந்த விருதுகள் வழங்கப்படுகிறது. அதேபோல் சிறப்பாக செயல்பட்ட 108 அவசர ஊர்தி டெக்னீஷியன் மற்றும் ஓட்டுநர்களுக்கும் இங்கே விருது வழங்கப்படவிருக்கிறது. 2 வாகனங்களில் பணியாற்றிய ஒரு ஓட்டுநர் டெக்னீஷியன் என்கின்ற வகையில் 4 பேர்களுக்கு இங்கே இந்த விருதுகள் வழங்கப்படவிருக்கிறது. எனவே இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக 2 லட்சம் ரூபாய் உயர்த்தி வழங்கப்படுவதுடன் சிறப்பாக செயல்பட்ட மருத்துவ நிர்வாகங்களை ஊக்கப்படுத்துகிற வகையிலும் விருதுகள் வழங்கப்படுகிறது. எனவே இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு மிகப்பெரிய அளவில் குறுகிய கால இடைவெளியில் ஏற்பாடு செய்து இதை நடத்தி கொண்டிருக்கின்ற பெருமதிப்பிற்குரிய நம்முடைய NHM MD அவர்களுக்கு துறையின் சார்பில் மகிழ்ச்சி நிறைந்த பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த திட்டம் தமிழ்நாட்டின் மிக சீரிய திட்டங்களில் ஒன்று. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் இன்றைக்கு அரசு சாதனைகளை எந்த இடத்தில் சொன்னாலும் அதில் இந்த துறையின் சாதனைகளை 2 எடுத்து சொல்லும்போது அதில் முதலிடத்தில் இருக்கிற சாதனையாக இந்த சாதனை இருந்து கொண்டிருக்கிறது. மக்களை தேடி மருத்துவம், இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48 என்கின்ற இந்த இருபெரும் திட்டங்கள் தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, உலக அளவிலான மற்ற எல்லா மக்களுக்கும் நாடுகளுக்கும் வழிகாட்டும் திட்டங்களாக இன்றைக்கு மக்களுக்கு பயன்பாட்டில் இருந்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த திட்டத்தில் இந்த மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிற மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களுக்கு துறையின் சார்பில் நன்றியினை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.